மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய வட மாநிலங்களுக்கு ஒரு அதிரடி செய்தியை சொல்லியிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். இனியும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டோம், இனியும் வேடிக்கை பார்க்க மாட்டோம், கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்காக அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு சமீப காலமாக கடந்த ஒரு ஐந்து வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா புல்டோசர் ராஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது எதா யாராவது ஒரு சிறு குற்றம் செய்தாலோ அல்லது குற்ற பின்னணியுடன் தொடர்புடையவராக இருந்தால் கோர்ட்டுக்கு போகணும், காவல்துறை கைது செய்வாங்க, காவல்துறை கோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க, அவர் அங்கே அவர் குற்றம் உள்ளவரா அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்டால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இதுதான் ஒரு ப்ரொசீஜர். ஆனால் இங்கே என்ன அப்படின்னா, யாராவது ஏதாவது ஒரு நபரின் மீது ஏதாவது ஒரு குற்றம் சுமத்தப்பட்டார், அது ஆர்எஸ்எஸ்காரனே குற்றம் சுமத்துறான்னு வைங்களேன், உடனடியாக அவனுடைய வீடு என்னென்னா புல்டோசரால் இடிக்கப்படக்கூடிய நிகழ்வு. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் சமீபத்தில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் பெரும்பாலான மாநிலங்களில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களுடைய வீடுகள், தொழிற்கூடங்கள் சர்வசாதாரணமாக இடிக்கப்படக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்போ இதற்கு எதிராக உச்சநீதிமன்றம் வந்து கடுமையாக எச்சரிக்கை செய்திருந்தார்கள். இதெல்லாம் கூடவே கூடாது, இனி யாராவது வந்து இடிக்கிறதாக இருந்தால் எந்த ஆட்கள் வந்து இடிக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து நஷ்ட ஈடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உத்தரப்பிரதேசத்திலே யோகிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா பிழை நீதிமன்றம் சுமத்தியது என்பது நமக்கு தெரியும். அதாவது அத்துமீறி போய் ஒரு பில்டிங்கை இடிச்சதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் குடு அப்படின்னு சொல்லி யோகியினுடைய அரசுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்ட செய்தியெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உத்தராகண்டில் பதிமூன்று மசூதிகள், பதிமூன்று மசூதிகள்லாம் நீங்கள் ஒரு பத்து தர்காக்கள், மூன்று மசூதிகள், இதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதாவது பல்வேறு காரணங்களை காட்டி அதனால் இதெல்லாம் உடனடியாக நாங்கள் இடிச்சிருவோம் அப்படின்னு. முன்னாடியெல்லாம் வந்து நோட்டீஸ் அனுப்புறதெல்லாம் இல்லை. ஒரு இப்போ சங்கிகளுக்கு ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்னா நோட்டீஸ் அனுப்பிட்டு இடிக்கிறது. இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் வரும்போது தான் அவங்க சொல்லியிருக்கிறது, ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு விஷயம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு வர்றீங்க, கோர்ட் என்ன மாதிரியான உத்தரவு பிறப்பிக்கிறதோ அதன் பிறகுதான் நடவடிக்கை. ஆனால் அதுக்கு முன்னாடியே புல்டோசரை எடுத்துகிட்டு போய் இடிக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் இனியும் வேடிக்கை பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் வேடிக்கை பார்க்க மாட்டோம், நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றம் சொன்னதற்கு பிறகு பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குது இல்லையா, அதுக்கு இனி யார்கிட்ட போய் நாங்கள் முறையிடுவது அப்படிங்கிற மாதிரி இந்திய மக்கள் கேட்குறாங்க.
அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை. நீங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி புல்டோசர் ராஜ் அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது யோகியால். அது குஜராத்திற்கு பரவுகிறது, ராஜஸ்தானில் போகுது, மத்திய பிரதேசத்தில் போகுது. ஏன் நீங்கள் அமெரிக்காவில் கூட அங்கே சங்கிகளுடைய ஒரு கூட்டத்தில், அதாவது மோடி தேர்தலில் போட்டியிடும்போது மோடிக்கு ஆதரவாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களிடம் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது அங்கே இருக்கக்கூடிய சங்கிகள் புல்டோசர்களை வைத்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்போ அந்த அளவிற்கு மிக மோசமான அநாகரிகமான அரசியலை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும், இதே மாதிரி பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் ஒரு முஸ் ஒரு இஸ்லாமிய முதியவர், அவர் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் இந்தியா மேட்சை பார்த்துட்டு இருந்தார். அவர் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அவர் பேசினார் சொல்லி உடனடியாக வந்து அவருடைய தொழிற்கூடத்தை இடித்த நிகழ்வு நடந்தது. ஆனால் அவர் அப்படி சொன்னாரா அப்படிங்கிறது இவங்ககிட்ட ஆதாரம் கேட்கும்போது யாருக்கிட்டையும் ஆதாரம் இல்லை. அப்போ என்னன்னா, தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் மாதிரியான ஒரு மதிப்புக்குரிய இடத்துல இருந்து கூட இவ்வளோ பெரிய எச்சரிக்கையும் இவ்வளோ பெரிய கண்டனங்களும் வரும்போது கூட அதையும் மதிக்காமல் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆர்எஸ்எஸ்ஐ என்ன செய்வது அப்படிங்கிறது இந்திய மக்கள் இன்றைக்கு மனசில் கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தாலே முடியலைன்னா நீ என்ன பண்ண முடியும்? ஒரு ஜனநாயக நாட்டில் அதிகபட்ச நடுநிலைமையோடு நேர்மையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு நீதிமன்றம். அந்த நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகளுக்கே கீழ்ப்படியாமல் இருக்கக்கூடிய, அந்த உத்தரவுகளை கூட மதிக்காமல் இருக்கக்கூடிய சங்க பரிவார கும்பலுடைய செயல்கள் இது இன்னைக்கு நேரத்துக்கு ஆரம்பிச்சதா? என்னைக்கு இவனுங்க நீதிமன்றங்களை, நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளை அல்லது நீதிமன்றங்களுடைய பல்வேறு விஷயங்களை இவங்க மதிச்சிருக்கிறாங்க? பாபர் மசூதி இடிச்சதெல்லாம் நமக்கு தெரியும் தானே. அப்போ தொடர்ந்து இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த உத்தராகண்டில் இந்த பதிமூன்று, அதாவது ஒரு ஒரு பதினோரு தர்கா, மூன்று மசூதிகள் உட்பட அதை எல்லாத்தையும் இடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்திற்கு சென்ற இடத்துல தான் இதெல்லாம் பண்ணவே கூடாது, நீ பண்ணால் நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி. இதில் என்னென்னா, இப்போ வந்து இடித்ததுக்கு பிறகு நஷ்ட ஈடு கொடுக்கறது அப்படிங்கிறது எந்த விதத்து என்ன லாஜிக்குன்னே நமக்கு தெரியல. ஒரு இடத்துல இடிச்சிட்டா, பாபர் மசூதி இடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுது, அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. நஷ்ட ஈடு யாராவது கேட்குறாங்களா? யாருக்கு வேணும் நஷ்ட ஈடு அப்படின்னு தானே பாதிக்கப்பட்டவங்க கேட்பாங்க. அதானே ரொம்ப முக்கியமான கேள்வி. அதற்கான ஒரு முடிவை உச்சநீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்தியர்களுடைய ஒரு மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.